அன்பிற்குரிய கடகராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கங்கள். கடகராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழுமா? நாம் ஏதாவது ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்போமா? நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் கொஞ்சமாவது குறையுமா? நமக்கான எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சிக்கல்ல இருந்து நம்ம விடுபடுவோமா? நமக்கான பிரச்சனைகள் தீருமா? நமக்குன்னு ஒரு வசந்த காலம் வராதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நிறைய கடகராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களை விடுவித்து விடுதலை கொடுக்க போறார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகின்ற பலன்களும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. குரு பகவானும் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து, லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். நிறைய சுப செலவுகள் நாம் செய்ய போகின்றோம். நிறைய சுப நிகழ்வுகளை நாம் சந்திக்க போகின்றோம். அதே மாதிரி ராகு பகவானும் எட்டாம் இடத்திற்கு வரப்போகின்றார். கேது பகவானும் கடக ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்திற்கு வரப்போறார். ஆக எது எப்படியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது சனி பகவான் மட்டுமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உங்களை முன்னேற்றமான பாதைக்கு அழைச்சிட்டு போவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆக நாம பட்ட கஷ்டங்கள், ரண வேதனைகள், சித்திரவதைகள் அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு சுதந்திர பறவை போல நம்ம வாழ போறோம் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அப்ப கடகராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒளி வீசக்கூடிய அமைப்பில்தான் இருக்கும் நண்பர்களே. ஜோதிட சாஸ்திரத்துல கடகராசி காலச்சக்கரத்துல நான்காவது வீடு, தாய் ஸ்தானம், சுகஸ்தானம். ஒருவருக்கு நான்காம் இடம் ஜாதகத்துல சிறப்பாக இருந்து விட்டால் அவருக்கான வீடு, வண்டி, வாகனம் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கும். ஒரு லக்ஸூரியஸான வாழ்க்கை அப்படிங்கிறது அதன் வழியாக கிடைக்கும். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாம் ஒரு உயர்வான நிலையில் இருப்பார்கள். தனக்கான கல்விக்கு தகுந்தாற்போல், தங்களுடைய திறமைக்கு தகுந்தாற்போல் வேலை வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பும் இந்த நான்காம் இடம்தான். ஆக நான்காம் இடம் ஒரு மனிதனை சுகபோகமாக வாழ வைக்கின்ற இடம்.
அப்போ இந்த கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது வீடு. அந்த நான்காவது வீட்டில் பிறந்திருப்பவர்கள் நீங்கள். இந்த ராசியினுடைய அதிபதி சந்திர பகவான். ஆக சந்திரன் அப்படிங்கிற கிரகம் ஒரு தாயை போன்ற குணம் படைத்த கிரகம். அதனால்தான் சந்திரனை தாய் கிரகம் என்றும் மாத்ருகாரகன் என்றும் மனோகாரகன் என்றும் நாம் ஜோதிடத்தில் சொல்லிக் கொண்டுள்ளோம். அப்போ இப்படிப்பட்ட ஸ்தானத்தில் பிறப்பதற்கு நாம் புண்ணியம்தான் செய்திருக்க வேண்டும். இந்த கடகராசி கடக லக்னத்தில் குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், ஜீவனகாரகனான சனி பகவானுடைய கர்மகாரகனான சனி பகவானுடைய நட்சத்திரமான பூஷ நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், புத்திக்காரகன் கல்விக்காரகன் வித்தைக்காரகனான புதன் பகவானுடைய ஆயில்ய நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், ஆக ஒன்பது பாதங்கள் இந்த கடகராசியில் இருக்கின்றது. இந்த கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நடக்குது. அப்போ மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் கடகராசிக்கு அஷ்டம சனி முடிவு பெறுது. அப்போ சனி பகவான் பாக்கியகாரகனாக மாறப்போறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், குரு பகவானுடைய வீடு. இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில் உச்சம் பெறுவார். அப்போ குரு பகவான் உச்சம் பெறுகிற வீடே உங்களுடைய ராசிதான். அதனால தான் கடகராசியில் பிறந்த நீங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும், தலையே போனாலும் தனக்கான கௌரவம் அந்தஸ்து புகழோடு தான் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுல, நீதியாக நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல கொள்கை மாறாம ஒரு பிடிப்புத்தன்மையோடு இருப்பீங்க அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுக்கான நீதிநெறி ஒழுக்கம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல ஊறி போன ஒன்று. அப்போ ரத்தத்தோட கலந்தது. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தன்னையிலிருந்து மாறி தவறான பாதையில் சென்று பொன் பொருள் சம்பாதிக்கிறதோ, ஒரு தவறான வாக்குவாதங்களில் ஈடுபடுவதோ, இதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய மாட்டீங்க நண்பர்களே. அப்போ இப்படிப்பட்ட கடக ராசிக்கு அஷ்டம சனி விலக போற காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம். கடகராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது கண்டக சனியிலும் சிரமப்பட்டாச்சு, அஷ்டம சனியிலும் சிரமப்பட்டாச்சு. ஒரு இருபது வருஷம் பறக்கின்ற சித்திரவதைகளை எல்லாம் கிட்டத்தட்ட இந்த கண்டக சனி அஷ்டம சனி நடக்கூடிய ரெண்டரை ரெண்டரை மொத்தம் அஞ்சு வருட காலத்துல மிகுந்த சிரமத்தை நம்ம சந்திச்சிருப்போம். உங்களுக்கான விடிவு காலம், புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலம், மறு ஜென்மம் எடுத்து ஒரு நல்வாழ்க்கைக்குள் நுழைகின்ற காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயம் உங்களுக்கு அமையப்போகின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கடன் சுமையிலிருந்து இந்த கடகராசி நண்பர்கள் நீங்கள் விடுபடுவீங்க. அப்போ மிகப்பெரிய மனக்கவலையை தந்து கொண்டிருப்பது உங்களுக்கு கடன் தான். அப்போ கடகராசி நண்பர்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து தீரக்கூடிய அமைப்பில் இந்த பாக்கிய சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பையும் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு தொழில் வளத்தையும் கொடுத்து உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வார். அப்படி என்றால் அந்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கான கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த சனி பகவான் கடகராசி நண்பர்களுக்கு நீங்க பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம், கருணத்தின் பிரகாரம், திதி வாரம் நட்சத்திரத்தின் பிரகாரம் உங்களுக்கு யோகாதிபதியாக உங்க ஜாதகத்தில் இருந்துவிட்டால் இந்த பாக்கிய சனி காலத்தில் சகல ஐஸ்வர்யங்களையும் இந்த கடகராசி நண்பர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறதுலையும் நான் உறுதிபட சொல்வேன். நிச்சயமா உறுதியா பெறுவீங்க. அப்போ ஜாதக ரீதியாக நமக்கு சனி பகவான் யோகாதிபதியாக வந்தவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு சகல விதத்திலும் நன்மைகள் உண்டு. அது மட்டும் அல்லாமல் பொதுவாகவே கடகராசி நண்பர்களுக்கு இந்த பாக்கிய சனி சிறப்பைத்தான் கொடுக்கும். அதற்கப்புறமா திருமண பந்தங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் எண்ணற்ற திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் வாரிசை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மையில இந்த சனி பகவான் இருப்பார். அப்போ உங்களுடைய சந்தோஷம் மகிழ்ச்சியை மேலும் மேலும் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பது குழந்தை செல்வம்தான். அப்போ குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். சரியான தொழில், இதுவரைக்கும் தொழிலில் நான் ஏகப்பட்ட சிரமங்களை நான் சந்திச்சிட்டேன், எந்த ஒரு சிறப்பையும் நான் அடைய முடியவில்லை, லாபத்தை அடைய முடியவில்லை, நிறைய நஷ்டங்கள் பட்டுட்டேன், அஷ்டம சனி காலத்தில் நிறைய இன்னல்களை நான் சந்திச்சிட்டேன், இனிமேலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னுடைய தொழில் சிறக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த சனி பகவான் தொழில் வளத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன் ஐயா, கடந்த காலகட்டங்கள் எல்லாம் நான் வேலையை இழந்து வேலையை பறிகொடுத்து நான் வேலை செய்யும் இடங்களில் நேர்மையாக இருந்தும் கூட நான் குற்றவாளி என்று நான் தண்டிக்கப்பட்ட காலங்களும் இருக்கிறது ஐயா. அப்படியெல்லாம் இருந்த காலங்களில் நான் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்துட்டேன். எவ்வளவு வேலை செய்தாலும் எவ்வளவு வேலை பளுவை நான் சுமந்தாலும் செய்தாலும் எனக்கான நல்ல பேர் அப்படிங்கிறதுக்கான அந்த காலகட்டங்களை நான் வாங்க முடியவில்லை. இப்போதாவது இனி அது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா அப்படி என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அந்த விதத்தில் நீங்கள் சங்கடங்கள் பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக நீங்கள் நூறு சதவீதம் நம்பி இருக்கலாம். அப்போ தூரதேச பயணங்கள் மூலயமாக நாம் ஒரு நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கின்றோம். இந்த சனி பகவான் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடு அயன சயன போக ஸ்தானத்தில் போய் அமர்கின்றார். அப்போ வெளிநாடு வாசத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த இடம், ஆன்மீகத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த இடம், பக்தி மார்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். ஆக இந்த இடத்தில் கர்மகாரகன் நீதிமான் சனி பகவான் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக கடகராசி நண்பர்களுக்கு இதுவரை நீங்கள் எந்த தெய்வத்தை மனதில் நினைத்து பூஜித்து வந்தீர்களோ அந்த தெய்வமே உங்களுக்கு கண் திறக்கும். அந்த தெய்வமே உங்களுக்கு நாளொரு விதத்திலையும் உதவிகள் புரியும். அந்த தெய்வத்தால் தான், அந்த தெய்வ அனுகிரகத்தால் தான் நாம் இனி இந்த வாழ்க்கையில நல்லா இருக்க போறோம் அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம். அப்ப கடகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் கடவுள்தான் எனக்கு துணை. நான் யார் யாரையெல்லாம் நம்பி நான் என்னுடைய வாழ்க்கையை இழந்தேனோ, என்னுடைய பொன் பொருள் ஆபரணங்களை நான் இழந்தேனோ, யார் யாரெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நான் நன்றாக வாழ்வதற்கு என் தெய்வமே துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் எந்த அளவுக்கு வேண்டுதல் வச்சிருந்தீங்களோ அந்த வேண்டுதல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சிறப்பாக உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எத்தனையோ உறவுகள் இதற்கு முன்பு உங்களை கைவிட்டு போயிருந்தாலும், எத்தனையோ உறவுகளால் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும், எத்தனையோ உறவுகளால் நீங்கள் கைவிடப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் மாறி அப்பேற்பட்டவர்கள் முன்பு நன்றாக வாழ்ந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பில், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் நீங்கள் இருக்க போறீங்க நண்பர்களே. இதுவும் ஒரு உண்மையான விஷயம்தான். இதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இது உங்க வாழ்க்கையில நிச்சயமாக நடந்தே தீரும். இப்படித்தான் நீங்க வாழ்வீங்க. அதே மாதிரி இப்போ நீங்க எல்லா விதத்திலையும் பக்குவப்பட்டிருக்கிறீங்க. யாரு எப்படி என்ன ஏது, யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசிக்கிறணும், யாருக்கிட்ட எப்படி வரவு செலவு கணக்கு வச்சுக்கிறணும், யாரை எந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அனுபவ பாடங்களாக நீங்க படிச்சிருக்கீங்க நண்பர்களே. மற்றவங்க உங்களுக்கு பாடமாக கற்றுக் கொடுத்து விட்டார்கள். ஆக உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் ஈடு இணை ஏதுமே இல்லைன்ற மாதிரி அதுக்கெல்லாம் கருணை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவான் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு தருகின்றார். இருந்தாலும் இந்த வருஷத்துல ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டால், எப்பேற்பட்ட உறவுகளிடத்திலும் கவனமாக பேச்சுவார்த்தைகளை கையாளுங்கள். அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க நண்பர்களே. மாணவர்களை பொறுத்த மட்டும் நிச்சயமாக படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். சில மாணவர்களுக்கு படித்து கொண்டிருக்கும் பொழுதே வேலை வாய்ப்புகளும் அவர்களுக்கு கிடைக்கும். அதாவது படிப்பை முடிக்கின்ற தருவாயில் இருக்கின்ற கூடியவர்களுக்கு, அப்போ தொழிற்கல்வி சார்ந்த விஷயங்களில் இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் தயாராக காத்து கொண்டிருக்கும்.
பெண்களை பொறுத்த மட்டும் அனைத்து துறையிலையும் உங்களுடைய சாதனைகள் இந்த தடவை தொடர்ந்து ஒவ்வொன்றும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்க போறீங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெண்கள் செய்யக்கூடிய சுய தொழில் அப்படிங்கிறது அதிகமான முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். நல்ல லாபத்தை பெறுவீங்க. பெண்களை பொறுத்த மட்டும் எந்த துறையில் எந்த வேலையில் இருந்தாலும் உங்களுக்கான மன உளைச்சல் இருக்காது இருக்காது உங்களுக்கான மன பாரம் இருக்காது. ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதால இருக்காது. ஒரு சுதந்திரமாக இருந்து ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுட்டு வருவீங்க. எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் உங்களை பின்தொடராது. அந்த விஷயத்தில் நீங்கள் நம்பலாம். அப்போ உங்களை பொறுத்த மட்டும் நிச்சயமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்களும் ஒரு சுதந்திர பறவைகள் மாதிரி செயல்படலாம். அப்போ மன அழுத்தம் இல்லை, முழுக்க முழுக்க ரிலீஃப் ஆகுறோம் மன அழுத்தத்திலிருந்து. அதே மாதிரி பெண்களை பொறுத்த மட்டும் வீட்டில் பிள்ளைகளோட விஷயத்தில் மிகுந்த கவனமுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கணவன் மனைவி உறவு இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் எவ்வளவோ பிரிவுகளையும் வேதனைகளையும் நம்ம சந்திச்சிட்டோம், வழக்கு பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம், நிறைய வாக்குவாதங்கள் பண்ணி பிரிவினைகளில் இருந்திருக்கிறோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒன்றுபட்டு வாழக்கூடிய அமைப்பில் இருப்போம். அதே மாதிரி கடகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் நீண்ட தூர பிரயாணங்கள் போகிற போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரயாணங்களில் எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கின்றீங்களோ அந்த அளவுக்கு அசம்பாவிதங்களை நம்ம தவிர்க்கலாம். அதாவது இருசக்கர வாகன பயணத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக கவனமாக பயணிக்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இருக்கு நண்பர்களே. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் மாட்டிக்கிறாதீங்க. ஆப்போசிட்டில் ஏதாவது பிரச்சனைகளே நடந்து கொண்டு இருந்தாலும் நீங்கள் உங்களை பொறுத்த மட்டும் கண்டும் காணாமல் போவதே உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் இருக்கும். அதனால் வந்து உதவி செய்தால் நமக்கு உபத்திரம்தான் கிடைக்கும். இது கடகராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். அப்போ இந்த வருஷத்துலையும் அதை நம்ம மறுபடியும் மீண்டும் செய்தால் நிறைய பிரச்சனைகளை நம்ம மாட்ட வேண்டிய கட்டாயத்தில் வந்துடுவோம். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்கள் கழுத்தை நீட்டிராதீங்க, உங்கள் தலையை கொடுத்துறாதீங்க. அவ்வளவுதான், நம்ம தலை தான் உருளும். கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் இந்த வருடம் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவுக்கு வரும். கடனை அடைத்து மீண்டும் வெளியில் வருவீர்கள். இப்போ கடகராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் நன்றாகத்தான் இருக்கும். நலமுடன் வளமுடன் வாழ போறோம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இருக்கலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த வருஷத்துல உங்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குரு பகவானை கண்டிப்பாக வியாழக்கிழமை வாரங்களில் நெய் தீபமேற்றி வணங்கி வழிபட்டுக்கிட்டு வாங்க, சிறப்பான பலனை கொடுக்கும். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த கடகராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் ஒரு முறையேனும் திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ஆலய வழிபாடு தரிசனம் செய்து வாருங்கள். நிச்சயமாக நற்பலன்கள் நடந்தே தீரும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.